அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை போராடுவோம். போராடுவோம், போராடுவோம். தேர்தலை புறக்கணித்து போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். தேர்தலை புறக்கணித்து போராடுவோம்.
தேர்தலை புறக்கணித்து போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், போராடுவோம். தேர்தலை புறக்கணித்து போராடுவோம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை தேர்தலை புறக்கணித்து போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை போராடுவோம். தேர்தலை புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். நான்கு தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு, நான்கு தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்கிடு. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தேர்தலை புறக்கணிப்போம். அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை தேர்தலை புறக்கணிப்போம்.
கொடுங்க, நாங்களும் அப்படி வாயில எடுத்துருக்கோம்.
தேர்தலை புறக்கணித்து போராடுவோம். போராடுவோம், போராடுவோம்.
சுந்தரி அக்கா எங்க? சுந்தரி அக்கா வரலையா?
அடிப்படை வசதி கிடைக்கும் வரை போராடுவோம். அடிப்படை வசதி கிடைக்கும் வரை போராடுவோம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தேர்தலை புறக்கணிப்போம். போராடுவோம், போராடுவோம்.